ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆண்டவர் நல்லவர். அல்லேலூயா. ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம்.
2 நாளாகமம் 20:20. யூதாவே, எருசலேம் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள்.
தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். நம்ம கர்த்தர் யார் தெரியுமா? ஆண்டவர், இரட்சகர் இயேசு. அவர் ராஜாதி ராஜா. Jesus is the King of Kings and Lord of Lord. ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் ஒரு அரசியல்வாதி தோன்றினார் அந்த நாட்டில். அவர் அந்த ஆட்சியை பிடித்த போது 50-75% மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க, வறுமையில் இருந்தாங்க, கஜானால ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் காலத்தில் 100% வேலை வாய்ப்பை கொடுத்தார். 4 வருஷத்தில் கஜானா நிரம்பி வழிந்தது. பலமான இராணுவ ஆட்சி வைத்தார், புரட்சி பண்ணினார். அவருடைய காலங்களை பற்றி இன்னைக்கு பேசுகிறாங்க. அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த நாட்கள் செழிப்பும் ஆசீர்வாதமும் பலனும் உள்ளதாய் மாறிற்று. ஒரு உலகத்தில் தோன்றிய ஒரு அரசியல்வாதி இவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வர முடியுமானால், நம்முடைய ஆண்டவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அவருடைய ஆளுகை கொண்டிருங்கள், அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். அவர் வந்தால் சமாதானம், அவர் வந்தால் சந்தோஷம், அவர் வந்தால் சர்வ சுகம், அவர் வந்தால் சர்வ ஆசீர்வாதம், சகலமும் நன்மையாய் மாறிவிடும். ஹல்லேலூயா. ஒரு நாளும் ஒரு குறைவில்லாமல் ஆசீர்வாதம் நடத்துவார். அவருடைய ஆளுகை கொள்ளுங்கள். அதனால தான் அந்த பரமண்டல ஜெபத்தில் சொன்னார், அவருடைய ராஜ்யம் வருவதாக. அவருடைய ஆளுகை உங்கள் குடும்பத்தில் வரட்டும், அவருடைய ஆளுகை உங்களுடைய வாழ்க்கையில் வரட்டும். ஹல்லேலூயா. நீங்கள் நிறைவாக செழிப்பாக இருப்பீங்க. கர்த்தர் நல்லவர். ஆனால் நான் 23ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தர் மேய்ப்பனாக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இயேசு நல்ல மேய்ப்பன். அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நீ ராஜாதி ராஜா என்பதை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நீ கட்டுப்பாட்டுக்குள் வாழ்ந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபைதாரும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இருதயத்தின் ஆழத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவ கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிற ஒரு காரண கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.